புனல்வாதம் என்ற வாதம் செய்தீர்களாமே, அது என்ன பதிகம்? அந்த பாடலில் ஒரு பாடல் பாடும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
போகமாத்த போன்முலையால் தன்னோடும் பொன்னகலும் பாகமாத்த பைங்கண் வெள்ளேற்று அண்ணல் பரமேட்டே நாகமாக மாத்த தோளுடையல் கோவனாடையின் மேல் நாகமாத்த நம் மேயது நல்லாரே.
இந்த பதிகத்துக்கு என்னங்க பேரு? இந்த பதிகத்துக்கு பச்சை.
பச்சை
ஏன் பச்சை பதிகம் பேர் வந்தது?
அதாவது
அனல் அனலிலே அவர்கள் ஞானசம்பந்த பெருமான் பாடியருளிய இந்த பதிகத்தை ஓலையில எழுதி அனலிலே இட்டார். அவங்க எழுதுறது அஸ்தி நாஸ்தின்னு சொன்னது. அவங்க தமிழர்கள் எழுதுகிறது அஸ்தி நாஸ்தி. ஆனால் நம்முடைய சுவாமி திருநள்ளாற்று பதிகத்தினை இதான எங்களுக்கு இந்த அளவுக்கு செய்தீங்க, எங்களை காப்பாற்றீர்கள் இந்த திருநள்ளாற்று பெருமானை நினைக்கிறாரு. நினைத்து பார்த்து அந்த பதிகத்தை போகமாத்த பொன்மலையார் என்ற பதிகத்தை பாடுகிறாரு. அந்த ஏடு பசுமையாக விளங்கியது. அதனால இந்த பதிகத்துக்கு பச்சை பதிகம். இப்படியா? அவங்க இன்னொரு வாதம் வந்து சொல்றாங்கல்ல, புனர்வாதம். அந்த புனர்வாதத்துக்கு என்ன பாட்டு பாடுனீங்க நீங்க? புனர்வாதம்.
ராணினம்
அந்தணர் வானவர்
வானவர் ஆனினம் வீழ்க தண்புனல் வேந்தனினம் வீழ்க தண்புனல் வேந்தனோங்குக ஆழ்க தீயெல்லாம் அறம் நம்மனே சூழ்க வையகம் துய தீர்க்கவே.
ஞானசம்பந்த பெருமானே, இந்த பதிகத்தை பாடினீங்கல்ல, அப்ப
எண்ணிலாமணர் கொலுவும் சுடர் பன்னியல் தமிழ் பாண்டியர்க்கு ஆகவே.
சாமி, பாண்டிய நாட்டில் வரவழைத்தது யார்?
மங்கையர் கரசி
குலச்சிறையார் இந்த வளவரோன் பாவையாக இருக்கிற குலச்சிறையாரும் மங்கையர்க்கரசியும் வந்தாங்க விடியற்காலை.
விடியற் காலையில்
சரி, அந்த நேரத்தில் அந்த அம்மா என்ன மனசு வேதனைப்பட்டது? சமணர்கள் ஞானசம்பந்தரை ஏதாவது செய்து விடுவார்களோ ஐயம் ஏற்பட்டது.
ஐயா ஏற்பட்டது.
நீங்க என்ன பண்ணீங்க? அந்த அம்மாவுக்கு மனம் குளிர வாலினேர் வழி வாழரை தீங்கு அணுகாது, ஆனைமாமலை ஆதியாய இடங்களில் பல அல்லல்களை நான் பார்த்தவன், சைவம் என்னை காப்பாற்றும் என்று சொல்லி அவர்களுக்கு சொன்னேன் என்று சொல்லி ஞானசம்பந்தர் விடையிருக்கிறார். மா பதிகம் மங்கையர்க்கரசி பாடுறார். ஞானசம்பந்தர் மங்கையர்க்கரசியார பார்த்துட்டு இதுதான் மீனாட்சின்னு பாடுறாரு. மங்கையர்க்கரசி
மங்கையர்க்கரசி வளவர்
வளவர் கொன்பாவை
மங்கையர்க்கரசி வளவர்
வளவர் கோன் பாவை இவழை கை.
எதிர்க்க போ. எல்லாரும் சிவாய நம சொல்லுங்க. அப்பர் சாமி போறாங்க.
சிவாய நம, சிவாய நம, சிவாய நம, சிவாய நம, சிவாய நம,
நிக்கவை கிழவை கிழவை கீழே பல்லக்க நிதானமா கீழே இறக்கு.
சிவாய நம, சிவாய நம,
உயரம் இல்லையா? உயரமா இருக்கிறதுல வைக்க முடியும். சரி வா.
சிவாய நம.
தீர்த்தருளிய திருஞான சம்பந்த பிள்ளையார் திருப்பூந்துருத்திக்கு திரு ஆலவாயிலிருந்து எழுந்தருள்கிறார் என்ற செய்தியை கேட்டவுடனே அத்தனை சிவனடியார்கள் அழகரா எல்லாரும் சொல்லு.
அரஹரா அரஹரா ஹர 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 அரகர என்ன அறியதொன்றில்லை, அரகர எல்ல அமரருமாவார், அரகர எல்ல அரும்பிறப்பந்தே.
திருஞான சம்பந்தர் திருப்பூந்துருத்திக்கு வருகிறார் என்ற செய்தியை கேட்டவுடனே அப்பர் பெருமான் ஞானசம்பந்தரை பல்லக்கில் எதிர்கொண்டு அழைப்பதற்கு புறப்படுகிறார்.
கண்டறியாதன கண்டே கண்டேனவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டே கண்டேனவர் திருப்பாதம் கண்டறியாதன. வானவர் காணினும் வீழ்க தன் புகழ் வேந்தனும் ஓங்குக.